ஹலோ கைஸ், இன்னைக்கு லைவ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே டுவெண்ட்டி ஃபைவ் ஓட பிக் பாஸ் எபிசோட் லைவ் தாங்க பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சு சுவாரஸ்யமாக தானேங்க. பார்வதி அங்கே சுற்றி இங்கே சுற்றி வினோத்து, கலை, அதுக்கப்புறம் Diwagarனு ஆரம்பித்து இப்போ ஃபைனலாக கம்ருதீன் கிட்டேயும் வந்துட்டு சண்டை போட்டுட்டாங்கன்னே சொல்லணுங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Diwagarஐ வந்துட்டு நம்ம கம்ருதீன் வெறுப்பேற்றிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் காண்டான Diwagar அன்னைக்கு பார்வதி வந்துட்டு கம்ருதீன் தன்கிட்ட அளவுக்கு மீறி வந்துட்டு பழக ட்ரை பண்ணுறதை பற்றி சொன்னதுனால, உன்கிட்ட ஒரு மேட்டர் இருக்குடா, நீ வந்து பொம்பளை கேஸில் மாட்டியிருக்க, அதை வந்துட்டு நான் வந்து சொல்கிறேன்டா வீக்கெண்டில் சேதுபதி சார்கிட்ட அப்படி இப்படின்னு அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. உடனே கம்ருதீன் காண்டாயிராரு. பொம்பளை கேஸ்னு உடனே வந்துட்டு அவருக்கு புரிஞ்சுது இது பாருவோட விஷயம் தான் ஏதோன்னு சொல்லிட்டு, என்னடா நீ நீ பண்ணதை விடவா நான் பண்ணிட்டேன், நான் எந்த தப்பும் பண்ணலன்ற மாதிரி கம்ருதீன் கொஞ்ச நேரம் ஆர்கியூ பண்ணியிருந்திருக்காரு. இதை வந்துட்டு பார்வதி கிச்சன்லேருந்து அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துருந்துருக்காங்க. இதை பார்த்த கம்ருதீன் என்னாச்சு, are you okay அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரு காண்டாயிட்டு, நீ நானும் பேசுறதுலன்னு எல்லாருக்குமே தெரியும், இப்போ சீன் க்ரியேட் பண்ணுற மாதிரி நீ எதுக்கு வந்து இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி கேட்க, இப்போ அவர் எதுக்கு பொம்பளை கேஸுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு, நீ எதுக்கு இப்படி இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கம்ருதீன் இது பண்ண போயிடுங்கன்னு அவருங்க அவங்க ஒரு பக்கம் கோவமாக சொல்ல, இங்கே பார் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்துச்சி மியூச்சுவலாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்துட்டு நீ புதுசாக வந்துட்டு எதுவும் இது பண்ணிட்டு இருக்காதுன்னு இவர் ஒரு பக்கம் கோவமாக இது பண்ணி பார்வதியோட பிளானை மொத்தத்தையும் சொதப்பிட்டாரு. பார்வதி மொத்த பழியும் தூக்கி கம்ருதீன் மேலே போட்டுடணுன்ற மாதிரி யோசிச்சாரு. ஆனால் மொத்த பிளானும் வந்துட்டு ஃப்ளாப் ஆகிட்டதை நினச்சி பார்வதி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேச முடியாமல் அங்கே இருக்க பாட்டிலெல்லாம் அப்படியே இப்படி தூக்கி போட்டு இது பண்ணி போங்கடா இங்கேருந்து, என் கதையை பேசுகிறதுக்கு நீங்கள் யாருடான்னு செம காண்டாயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ரொம்ப டூ மச் இது. ரெண்டு பேருமே மியூச்சுவலாக தான் பழகுனாங்க. அதை பற்றி Diwagar கிட்ட போய் கம் பார்வதி சொன்னதே தப்பு. அதை வச்சு Diwagar வந்து இங்கே கம்ருதீன் கிட்ட பேசுகிறது இன்னுமே பெரிய தப்பு. என்னடா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லைடா, கன்றாவியான கதை, அதுக்கு வேற இவனுங்க சண்டை அடிச்சுக்கிறானுங்களான்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.